இப்ப கொலாப் பண்ணி போட்டாலே நீங்களும் டிரான்ஸ்ஜெண்டரான்னு கேக்குறேன்.
ஆ.
இன்ஸ்டாகிராம்ல போய் கமெண்ட் ஆஃப் பண்ணுவேன். யூடியூப்ல நான் எங்க போய் ஆஃப் பண்றது? திருநங்கை அக்கா வாழ்க என்னென்னமோ.
நானுமே பிரீத்தியுமே போறோம்னா எங்கள 2 பேரும் கேர்ல்ஸ் தான் நெனைப்பாங்க. பார்க்கிறவனுங்க கண்ல தான் தப்பா இருக்கு. பிரீத்தி இது மாரிலாம் சொல்றாங்க. எனக்கு ஹர்ட்டா இருக்கு. நம்ம வீடியோ பண்றத ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு நான் அவங்க கிட்ட ஓப்பனாவே சொன்னேன். ஏன்னா
நீங்க என்ன அவங்க கூட எல்லாம் பண்றீங்க, அப்ப உங்களையும் அப்படி நினைக்க மாட்டேன், ஏதாவது வந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க. அது ஒண்ணுமே பண்ண முடியல. சோ இது நான் உங்ககிட்டே
என் கூட ஒரு 4 பேர் கேட்டிருந்தேன் நானு. ஒரு ஹீரோஸா நடிக்கிறீங்களான்னுட்டு. ஏய் பண்ணலாம்டா நீங்க நடிங்கன்னா. என் கூட நல்லா பேசுவாங்க, வெளிய சுத்துவாங்க, கார்ல வெளிய போவோம், எல்லாம் பண்ணுவானுங்க. கடைசியில நடிக்கிறேன்னவும் டிரான்ஸ்ஜெண்டர்ன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணத நான் சொசைட்டில எந்த விஷயமும் மாற வேண்டாம். எங்கள மனிதர்களா வாழ விடுங்க. நீங்க வந்துட்டு திருப்பியும் திருப்பியும் திருநங்கை, திருநங்கைன்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்றேன்னா, சக மனிதர்களா பாருங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Mahashivratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.
ஓ, இப்ப கொலாப் பண்ணி போட்டாலே நீங்களும் டிரான்ஸ்ஜெண்டரான்னு கேக்குறேன்.
ஆ.
இப்போ நான் இன்ஸ்டாகிராம்ல போய் கமெண்ட் ஆஃப் பண்ணுவேன். யூடியூப்ல நான் எங்க போய் ஆஃப் பண்றது?
ம்.
திருநங்கை அக்கா வாழ்க என்னென்னமோ போட்டு வச்சிருக்காங்க.
ஏன் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஒரு வுமன ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கக்கூடாதா?
அதுதான் பண்ணக்கூடா அப்படி அது ஆக்சுவலி என்ன ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னா, நாங்கள எல்லாருக்குமே ஃபீமேல்க்கு ஈக்குவலைஸ்டா நாங்க இருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்ப நானுமே பிரீத்தியுமே போறோம்னா, எங்கள 2 பேரும் கேர்ல்ஸ் தான் நெனைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு ட்ரூ கேர்ள், நானுமே ஒரு கேர்ள் தான். பட் ஒரு மேலா இருந்து கன்வெர்ட் ஆனாலும் எங்களுடைய மனதளவிலயுமே சரி, உடல் அளவிலயும் எங்கள மாத்திக்கிறோம் நாங்க. பெண்களா தான் இருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது நாங்க அப்படி பார்க்குறோம். பார்க்கிறவனுங்க கண்ல தான் தப்பா இருக்கு.
ம்.
அதனால அவங்க அப்படி சொல்லும்போது எனக்கு என்னன்னா, பிரீத்தி இது மாரிலாம் சொல்றாங்க. எனக்கு ஹர்ட்டா இருக்கு. நம்ம வீடியோ பண்றத ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு நான் அவங்க கிட்ட ஓப்பனாவே சொன்னேன். ஏன்னா நான் ரொம்ப சென்டிமென்டல் இடியட்.
ம்.
நீங்க என்ன ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா, இப்ப பியூட்டி கான்ஷியஸ் நீங்க எதனா டல்லா இருக்கீங்கன்னா, டல் ஆயிட்டேனா?
அச்சச்சோ!
ஓ my God! அப்படின்ற மாரி ஒரு பெர்சன் நானு. அப்ப நான் இவங்க கிட்ட சொல்றேன், நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். வீடியோ எனக்கு வேண்டாம். எனக்கு சினிமாவே வேண்டாம். நான் ஸ்டாப் பண்ண போறேன் அப்படின்னதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, அக்கா இதுக்கெல்லாம் யோசிக்காதீங்க. ரிலாக்ஸ்டா இருங்க. நம்ம சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பான். இன்னைக்கு சொல்றவன் சொல்றான். நாளைக்கு நீங்க பண்ணலனாலும் ஏன் அந்த 9 காணோம், இந்த 9 பண்ணுதான்னு சொல்லுவான் அப்படின்னு எனக்கு பாசிட்டிவிட்டியா சொன்னாங்க. அப்ப யோசிச்சேன். சரி ஓகே பண்ணலனாலும் இவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். பண்ணியே கெட்ட பேர் திட்டு வாங்கிக்கலாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா மாத்திக்கிட்டேன்.
நான் இதை அக்கா கிட்ட சொல்லல, பட் நான் இங்கே தான் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்ல, ஸ்டார்டிங்லலாம் வந்து என்னை கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இதாக தானே கொஞ்சம் ஹோம்லியா தானே போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ என்ன சடனா வந்து கொஞ்சம் கிளாம் செமி கிளாமா பண்றீங்கன்னாங்க. நான் அதுக்கும் சைலண்டாக தான் போனேன். அதுக்கப்புறம் என்னன்னா கண்டென்ட் வீடியோ பண்ணிட்டு இருந்தேன் ஒரு பொண்ணு கூட. அப்போ வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க பேட் வேர்டு யூஸ் பண்றீங்க. அப்போ பேட் வேர்டு என்னப்பா யூஸ் பண்ணேன், இல்லை நீங்க 18+ பண்ற மாதிரி இருக்கு அப்படி சொன்னாங்க. சரி, நான் அதுக்கும் சைலண்டாக போனேன். இப்போ அடுத்தது இந்த அக்காவோட பண்ணும்போது வீடியோ பண்ணும்போது இப்போ என்ன சொல்றாங்க, நீங்க என்ன அவங்க கூட எல்லாம் பண்றீங்க, அப்போ உங்களையும் அப்படி நினைக்க மாட்டேன், ஏதாவது வந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க. அது ஒண்ணுமே பண்ண முடியல.
ஸோ இது நான் உங்ககிட்டயே சொல்லலை, நான் சொல்றவங்கள்ட்ட நான் அப்படியே தலையாட்டிட்டு நீ சொல்றத சொல்லுன்னு சொல்லிட்டு போய்.
என்ன பண்ணாலும் கிரிட்டிசிசம் பண்ணிட்டு தான் இருக்க போறாங்க.
அவங்க பண்றத பண்ணட்டும். நம்ம பாட்டு நம்ம ஜாலியா ஃபன்னா போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கு.
ம்.
அத தான் நாங்க ஃபோக்கஸ் பண்ணி போணுமே தவிர, மத்தவங்க கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அத பத்தி நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னா, அவன மாரியே நானும் அங்கேயே தான் இருக்கணும்.
Okay, great. இன்னொன்னு உங்க 2 பேர்கிட்ட இப்ப நான் நோட்டீஸ் பண்ணதுன்னா, 2 பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. 6 இயர்ஸா தெரியும்னு சொல்றீங்க. ரொம்பவே ஆர்கானிக்கா இருக்கு. எதுலயுமே விட்டு கொடுத்துக்காம இருக்கீங்க. ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கீங்க. ஸோ எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எந்த ஒரு பாயிண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு?
நான் காடஸ் மேக்கப்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஷூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களை பார்க்குறேன்.
ம்.
இவங்க சிவன், நான் வந்து சரஸ்வதி.
ம்ஹ்ம். ஓகே.
அப்போ வந்து என்னன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டோம். நான் ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஷூட்ஸ்னா அந்த மாதிரி பேசிட்டோம். அந்த 6 இயர்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 6 இயர்ஸ்லேயும் ஹைனா ஹை, என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு நாங்கள் ஒரு இதாகவே இல்லை.
ம்.
அதாவது ரொம்ப க்ளோஸாகவும் இல்லை, ரொம்ப வந்து ஒரு மாதிரி எனிமீஸ் மாதிரிலாம் அப்படிலாம் இல்லை.
ம்.
ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஜெல்லஸ் அந்த மாதிரிலாம் கூட இல்லாமல். அப்புறம் அக்கா வந்து எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரிகமல இந்த மாதிரி வந்து நீ பண்றியாடா சீரீஸ் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாக்கா, ஏன் எனக்கே ரொம்ப ஹாப்பியா இருக்குக்கா, என்னக்கா சடனா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜென்ரலா ஃபீமேல் கொஞ்சம் உடனே பேச மாட்டாங்க.
<laughs> ம்.
சரிக்கா நீங்க ஒரு ஃபீமேலா இருந்து அவங்களுக்கு அது பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியல, ஒரு ஃபீமேலா இருந்துன்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா அவங்க அதுல தானே இருக்காங்க, இப்போ அது மாதிரி சொன்னா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்க எங்களுக்குள்ளார ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னா, இது வரையும் இப்போ பேசின வரையும் என்னன்னா, இவங்க என்கிட்ட முகம் சுழிச்சதே இல்லை.
ம்.
பட் நானுமே எதுவுமே இது பண்ண மாட்டேன். ஆனா இவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டே இருப்பாங்க, நான் டென்ஷனே ஆக மாட்டேன்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்.
எங்களுக்குள்ளார என்ன பாண்டிங் என்னன்னா, அதாவது என்னன்னா நாங்க கொஞ்சம் கலாய்ச்சி, அதாவது யாரையும் ஹர்ட் பண்ணிடல, கொஞ்சம் நாங்க ஜாலியா கலாய்ச்சி பேசிப்போம்.
ம். ம்.
அது என்னன்னா திருப்பி பேசி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி பார்த்தாலே திருப்பி அதை ரிமெம்பர் பண்ணி சிரிச்சுப்போம். இப்ப கூட ஒரு இன்சிடென்ட்டை நினைச்சுதான்
<laughs> ஆமா.
அவங்க சிரிக்கிறாங்க.
அது என்ன இன்சிடென்ட் தெரிஞ்சுக்க ஆர்வமா
நான்
அது பெரிய கத.
இருக்கே.
அது ரொம்ப பெரிய டிராவல் கத. அது சொன்னேன்னா நீங்க ஃபுல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ஓகே.
பட் அது ரொம்ப டைம் எடுத்துக்கும்.
ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா சொல்ல முடியுமா?
ஷார்ட் அண்ட் கிரிஸ்பா ஆல்ரெடி சொல்லிட்டோம். பட் அதே வந்துட்டு திருப்பி சொன்னா நல்லா இருக்காது.
வேற இன்டர்வியூல சொல்லிருந்தீங்களா?
வேற இன்டர்வியூலயும் சொல்லியிருக்கோம். பட் ரொம்ப இதுவாலாம் சொல்ல அங்கே தான் ஷார்ட் அண்ட் கிரிஸ்பியா சொல்லியிருக்கோம்.
ம்.
பட் அது வேண்டாம்.
ம்.
எங்களோட பாண்டிங் எப்படின்னா, ஒரு நல்ல இதுவா இருக்கும். ஏன்னா அவங்களுமே என்கிட்ட அந்த மாரி ஹார்ஷா பேசினது இல்ல.
ம்.
நான் தான் மோஸ்ட்லி ரொம்ப கோவப்படுவேன். ஏன்னா நான் நெறைய விஷயம் நான் எப்படின்னா, ரொம்ப சைலன்ட்டா இருந்திருக்கேன்.
ம்ஹ்ம். ம்.
எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் அமைதியா இருப்பேன். அசின் ஒரு படத்துல இருப்பாங்கல்ல, ஒரு சைலன்ட்டா கொஞ்சம் எழுந்துருங்க.
ஆமா. <laughs>
கேட்பேன். ஏய் எந்திர்ரி அப்படின்ற மாரி மாறிடுவேன். Because of அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க. நான் மிரர் மாதிரி. நீங்க இப்ப என்கிட்ட எப்படி பிஹேவ் பண்றீங்களோ, அப்படிதான் நான் பிஹேவ் பண்ணுவேன்.
ம்.
சில பேர் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணா ரொம்ப ஹார்ஷா ஆயிடுவேன். அப்ப வரைக்கும் பிரீத்தி என்கிட்ட பிஹேவ் பண்றது இப்படிதான் இருப்பாங்க. நானுமே அவங்க கிட்ட பேசுவேன். நான் கோவப்பட்டா கூட அவங்க காம் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
நீ அக்கா இது மாதிரி பேசாதீங்கக்கா. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவுங்க, கூல் ஆவுங்கன்ட்டு. நேத்து கூட ஒரு பேட் விஷயம் ஒண்ணு நடந்தது.
ஆனா அது நீங்க ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க.
இல்ல அது
ஆமா நேத்தி ஒரு இன்சிடென்ட்டுக்கு அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க. பிரீத்தி நான் எவ்வளவு கோவப்படுறேன் பிரீத்தி, ஏதாவது ரியாக்ட் பண்ணுன்னு. அக்கா நான் டயர்டா இருக்கேன்க்கா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்க்கா. சரி ஓகே, கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கால் பண்ணி பிரீத்தி அதுக்கு ரியாக்ட் பண்ணு, ரியாக்ட் பண்ணா என்ன பண்ணணுங்கிறீங்க. கோவமா அவனை 4 வார்த்தை திட்டு, எனக்கு அது போதும், என்ன வரையுமே விடல.
ஆ ஒரு 4 வார்த்த திட்டு. எனக்கு அது மனசுல இருக்க எனக்கு வந்து மத்தவங்க மாரி பி ஃபிராங்க் எனக்கு வந்துட்டு இப்ப இவங்க கிட்ட இருக்காங்கன்னா, இப்ப இவங்க தப்பு பண்ணாங்கன்னா, பொய்யா இருக்கிறவங்க யார் தெரியுமா? இப்ப இவங்க ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா, அத நான் எடுத்து சொல்லணும். ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, கொலீக்கா இருந்தாலும் சரி, நான் எடுத்து சொல்லணும். அப்பதான் அடுத்த மிஸ்டேக் அவங்க பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து ஏதோ ஒண்ணு பண்ணும்போது, அவங்க என்ன பண்றாங்கன்னா, தப்பு பண்ணிட்டு ரிலாக்ஸ்டா நம்ம எதுவுமே பண்ணாத மாரி இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப இரிட்டேட் ஆகுது.
பட் நான்
எனக்கு ரியாக்ட் பண்ணிடணும். அது ஒரு வாட்டி கேளுங்க. ஏன்னா நான் அந்த பெர்சன் கூட அவங்க பண்ண தப்புனால நான் பிளாக் பண்ற அளவுக்கு போய் நம்பர்லாம் டெலீட் பண்ணிட்டேன். அவங்க நீங்க கேளுங்க அப்படின்ற கேட்கல. இப்ப வரைக்கும் கேட்கல.
அந்த இன்சிடென்ட் முடிஞ்சு கிட்டத்தட்ட 48 hours ஆயிடுச்சு.
அக்கா பரவால்லக்கா.
ம்.
பட் இருந்தாலும் அந்த விஷயத்த இப்பவும் கேக்குறாங்க. எனக்காக ஒரே ஒரு வார்த்தை, என்னன்னா நீ திட்டலாம் வேணாம், என்னன்னா கொஞ்சம் ஹார்ஷா கேளேன் அப்படின்னு சொல்லி.
ஏன் அப்படி பண்ணாங்கன்றது. ஏன்னா ஒருத்தவங்களோட பெர்மிஷன் வேணும் இல்லையா?
ம்.
அதனால. மத்தபடி ஓகே.
Okay, great. அப்போ பேசிக்கலி ரெண்டு பேருமே ஆப்போசிட் பர்சனாலிட்டிஸ், அது ஆப்போசிட் போல் மர்ஜர்.
ஆனா எங்களுக்கு மெர்ஜ் ஆயிடும்.
அதான் அப்படி இருந்தா தான் மர்ஜ் ஆகும் மோஸ்டா.
நாங்க விட்டு குடுத்துக்க மாட்டோம். ஆ, ஆ.
Okay, great great. Okay, so இந்த ஷார்ட் ஃபிலிம்ல ஷூட் அப்ப நீங்களும் ஃபுல்லா கூட இருந்திருப்பீங்க. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா ரொமான்டிக் ஜானர், யூஸ்வலாக காமெடி ஜானர் அந்த மாதிரி ஜானர்லாம் கொஞ்சம் ஈஸியாக புல் ஆஃப் பண்ணிடலாம். பட் ரொமான்டிக் ஜானர்னா ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கும் போது அந்த இன்னும் அந்த லீடோட ஒரு ஷையாக இருக்கிறதோ இல்லை கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிறதோ அதெல்லாம் வந்து இருக்கு. ஸோ எப்படி என்னென்னலாம் பண்ணாங்க இவங்க செட்டில்? ஏதாவது ஃபன்னா ஏதாவது பண்ணாங்களா?
எப்படி சொல்லணும்னா, ஆக்சுவலா வந்து இது 2K base பண்ணி தான் லவ் ஸ்டோரி எடுத்திருக்கோம்.
ம்.
நீங்க அதனால தான் அந்த கொஸ்டின் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். லைக் ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆமா, ரொமான்ஸ்னால யாருக்கும் ஃபர்ஸ்ட் ஷையா இருக்கும்ல. ஸோ இது எப்படி?
ரொமான்ஸ்லாம் இதுல கிடையாது. 2 பேருமே டிஸ்டன்ஸ்ல நிக்க வச்சு ஐ டு ஐ தான் பார்த்து பேசணும்னு சொல்லிட்டோம்.
ஓகே, சொதப்பலான மொமெண்ட்
இல்ல, இவங்க எதுவுமே சொதப்பல. இவங்க ஆல்ரெடி ஆர்டிஸ்ட் இல்லையா, பக்காவா பண்ணிட்டாங்க.
பக்காவா ப்ராக்டிஸ்
என்னன்னா ஒண்ணு மட்டும் நான் அக்காட்ட ரெக்வஸ்ட் பண்ணி சொன்னேன். அக்கா லைட்டா கோச்சுப்பாங்களோன்னு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. என்னன்னா அக்கா எப்பவுமே எந்த சுச்சுவேஷன்லயும் ஃபீமேல் மாதிரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பாத்துக்கிறேன் பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு, நான் பாத்துக்கிறேன் பிரீத்தி அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு. பட் ஆனா நேத்தி காமிச்ச வரையுமே எல்லாரும் சொல்றாங்க ரொம்ப பக்காவா பண்ணியிருக்காங்கன்னு. நான் அங்க அவங்க பண்ணிட்டே இருக்கும்போது என்னன்னா ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்றது, ஹேர் ஸ்டைல் வந்து அவங்கள ஹேர் ஸ்டைல் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிறது என்னன்னா, இந்த சைட் சரியில்லை, இந்த பக்கம் மாத்தி விடுங்க, அது மாரி சின்ன சின்ன விஷயம்லாம் கொஞ்சம் அவங்கள ரொம்ப ப்ரிட்டியா காமிக்கிறதுக்கான விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாருமே சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சுட்டாங்க. என்னன்னே தெரியல, டயர்டாவே எங்களுக்கு இல்லை, ஒண்ணுமே இல்லை. காலம்புற வந்தோம், அப்படியே பேசிட்டே இருந்த மாதிரி சீக்கிரம் அவ்வளவுதான், ஷார்ட் ஃபிலிம் ஓவர், பேக்கப் அப்படி சொல்லிட்டாரு, முடிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.
ஒன் டேலயே முடிச்சிட்டீங்க படத்தை?
1 டேலயே முடிச்சோம் ஷார்ட் ஃபிலிம்.
ஒன் டேவா? அதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம்.
ஓகே.
1 டேல முடிச்சு, நெக்ஸ்ட் டேவே டப்பிங் முடிஞ்சு, டீசர்லேருந்து டப்பிங் வரைக்கும் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. மொத்தமே 3 டேஸ்ல நடந்த ப்ராசஸ் இது. ஷார்ட் ஃபிலிமே 3 டேஸ் ப்ராசஸ்.
ஓகே.
அதுதான் ஒரு பெரிய சேலஞ்சிங். ஏன்னா மத்தவங்கலாம் 15 to 10 days எடுத்துப்பாங்க. பட் இது எல்லாமே ஓகே. ரொம்ப ஹேப்பியா இருக்கு.
இன்ஸ்டா ஸ்டோரியில பார்த்திருந்தேன் உங்களோட இந்த ஷார்ட் ஃபிலிமோட போஸ்டர் வந்துட்டு Vijay Sethupathy சார் ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்ட்டு. ஸோ ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருந்தா, இனிமேல் நான் ப்ரொமோஷன்ஸ் அதெல்லாம் எதுவும் பெருசா பண்ண போறது இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களோட இந்த ஷார்ட் ஃபிலிம் அவர் ரிலீஸ் பண்றேன்னு ஒத்துக்கிட்டதுக்கான காரணம் என்ன?
எங்களுக்கு அது ரொம்பவே ரொம்ப ரொம்ப ஹேப்பியா இருக்கு. இப்ப நீங்க சொல்லி தான் எங்களுக்கு அந்த விஷயமே சத்தியமா தெரியும். ஏன்னா ப்ரொமோஷன்ஸ்லாம் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னுட்டு. நாங்க கேட்கும்போது ஒரு சில பேர்கிட்ட கேட்டோம். யார்கிட்ட போலான்னோனே சில உடனேவே சொன்னது Vijay Sethupathy சார் நல்லா இது பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னும்போது, இவங்களுமே சொன்னாங்க, நீங்க பேசுறீங்களா? நான் பேசுறேனான்னும்போது, பிரீத்தியே சொன்னாங்க, அக்கா நீங்களே பேசுங்க அக்கா சார் கிட்ட. அந்த மேனேஜர் தான் நம்பர் குடுக்குறாருன்னு ஒரு மேனேஜர் நம்பர் குடுத்தாரு. அந்த மேனேஜர் குடுத்துட்டு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்ப நான் வந்துட்டு Vijay Sethupathy சாருக்கு கால் பண்றேன். சார் வணக்கம் சார். நான் இந்த மாதிரி ஆக்ட்ரஸ் விஜய் வைஷு. எனக்கு வந்துட்டு நான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டரா இருந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒண்ணு பண்ணியிருக்கோம். அதில திருநங்கையாவே காட்டாம ஒரு பெண்ணாவே ஃபுல்லா நடிச்சிருக்கோம் சார். இது ஒரு எக்ஸாம்பிளா மத்தவங்க சீரியலா இருக்கட்டும், படமா இருக்கட்டும் எடுக்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர கேரக்டர் ரோலா குடுக்கறதுக்கு, டிரான்ஸ்ஜெண்டர் இல்லாம ஒரு பெண்ணா குடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கும் சார்ன்னு. நல்ல கதை தான்மா அப்படின்னாரு. சார் நான் உங்கள பார்க்கலாமா அப்படின்னு கேட்டேன் ஃபர்ஸ்ட்டு. கேட்டதுக்கு வந்துட்டு கண்டிப்பா அவர் ஏதோ ஷூட் பிஸியில இருக்காரு. அதனால இல்லம்மா நான் உங்களுக்கு ட்விட்டர்ல போட்டு தரேன்மா. Don't worry எனக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க அப்படின்னாரு. சரிங்க சார்ன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். Thank you so much sir message அனுப்பிட்டு மார்னிங் திருப்பி அவருக்கு குட் மார்னிங் சொல்றேன். அம்மா எனக்கு ஞாபகம் இருக்குமா, போட்டுருவேன் ஈவினிங் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறமா அவங்களுடைய வேற ஏதோ கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால ஷூட்டில் இன்னைக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுமா, நாளைக்கு கன்ஃபார்மாக போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னார். அவங்க அவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் அவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்டாக இருந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வளரணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு வந்த எவ்வளோ நெகட்டிவிட்டியாக இருக்கட்டும், என்ன பேட் கமெண்ட்ஸ் எங்களுக்கு பண்ணதாக இருக்கட்டும், என் கூட ஒரு 4 பேர் கேட்டிருந்தேன் நான், ஒரு ஹீரோஸாக நடிக்கிறீங்களான்னுட்டு. எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்களையும் கேட்டேன், ஏய் பண்ணலாம்டா நீங்கள் நடிங்கன்னா.
ம்.
என் கூட நல்லா பேசுவாங்க, வெளியே சுற்றுவாங்க, காரில் வெளியே போவோம், எல்லாம் பண்ணுவானுங்க. கடைசியில் நடிக்கிறேன் நம்ம டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணதை நான் பார்த்தேன்.
ம்.
ஏன்னா ஓகேன்னு சொல்லிடுவாங்க. நான் டேரக்டரை விட்டு ஸ்டோரி சொல்ல சொல்கிறேன் உங்ககிட்ட, நீ பேசு. நான் ஸ்டோரி ஏன்னா எனக்கு ஒரு மாடுலேஷன் இருக்கும், இவங்களுக்கு ஒரு மாடுலேஷன் இருக்கும், உங்ககிட்ட சொல்லுவாங்கன்னு ஒரு ஒருத்தவங்ககிட்டயும் டேரக்டர் கிட்ட நம்பர் கொடுத்து டேரக்டர் பேசுகிறாரு. பேசிட்டு பேசிட்டு இவனுங்க கால் எடுக்காமல் காலை கட் பண்ணி விட்டு அவாய்ட் பண்ணி, எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இது வந்துட்டு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க, இது உங்களுக்கு ஒரு எப்படி சொல்ற எக்ஸ்பீரியன்ஸ் தான். யார் கூட நடித்தாலும் நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட், அப்போ உங்களுக்கு பயம், நடிக்க தெரியலன்னு அர்த்தம் நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கூடவே நடிக்க தெரியலன்னா நீங்கள்லாம் எங்கே முன்னேற போகிறீங்க, எங்கே மேலே வர போகிறீங்க? நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா நான் கேட்டவங்க யாருமே வந்து இன்னும் நிறைய லீடாலாம் பண்ண கிடையாது, ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது சரி ஓகே அப்போ நினச்சிக்கிட்டேன், இவங்க இந்த ஒரு பேசிக் எத்திக் கூட இல்லை. இதே நாளைக்கு வேற யாருன்னா நடிக்கிறீங்களான்னு சொன்னால் நான் ஃப்ரீயாக கூட போய் நடிப்பேன். Because ஆஃப் ஒரு பெண்ணாக இருந்து அவங்க டேரக்டராக ஆகணும் அப்படின்னு நினச்ச அக்கா எனக்கு வந்து பண்ணித்தாங்க அக்கான்னா, இப்பயுமே நிறைய இடத்துக்கு என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் ஃப்ரீயாக போயிட்டு வருவேன்.
ம்.
ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு மேலே வந்தோம், அந்த மாதிரி அவங்கள நம்ம தூக்கி விடணும்னு நினைப்பேன். ஆனால் இந்த பசங்க நெகட்டிவிட்டி பண்ணவங்க இதெல்லாம் பார்க்கும்போது Vijay Sethupathy சாருக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய thanks sir, எங்களுக்காக அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இந்த படத்த ரிலீஸ் பண்ணதுக்காக.
So great. இப்போ வந்துட்டு இந்த ஷார்ட் ஃபிலிம்க்கு அடுத்து உங்க ஃபியூச்சர்ல என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் உங்க ரெண்டு பேருக்கு அப்கமிங்கா இருக்கு?
நான் முன்னாடியே சொன்னேன், மண்ணாங்கட்டி, விஷ்ணு விஷால் த ஆரியன், வரலட்சுமி சரத்குமார் த அரசி, அதுக்கப்புறம் இப்போதைக்கு அது, அதுக்கப்புறம் பிக் பாஸ் அமீர்து வந்து அன்பியம் சொல்லிட்டு ஒரு படத்தில் அமீருக்கு அம்மாவாக நடிச்சிருக்கேன்.
ம். ம். Oh nice.
அவங்களும் Director பிடி தினேஷும் ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருந்தாரு. ஒரு அம்மா கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு. ரம்யா கிருஷ்ணன் மேம் பழைய நடிச்சிருப்பாங்களே, சின்ன பொண்ணா அம்மா கேரக்டர், அந்த மாதிரி இருக்கும். எனக்கு செட்லேயே ஜாலியாக இருக்கும். ஏன்னா நான் சின்ன பொண்ணாக போயிட்டு அங்கே மேக்கப்லாம் பண்ணி வயசான பெரிய பொம்பளை மாதிரி காட்டுவாங்க. But I'm very happy for that. ஏன்னா எனக்கு அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா, நம்ம நடிச்சிருக்கிறத நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது.
சூப்பர். I think உங்களுக்கு நல்ல நல்ல கேரக்டர்ஸ்லாம் வருதுல்ல, அம்மா கேரக்டர், இப்போ ஹீரோயின் கேரக்டர்ஸ்.
ஆமா. அந்த மாரி இன்னும் வரணும். இப்ப பிரீத்தி பண்ண மாரி நெறைய பேர் இன்னும் நெறைய நெறைய கேரக்டர்ஸ் குடுத்தாங்கன்னா, எங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும். நெறைய இது மாரிலாம் பண்ணலாம். நம்ம மேல ட்ரஸ்ட் பண்றாங்க. நம்ம நெறைய எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கும். இப்ப சன் குடும்பம் அவார்ட்ஸ் வைக்கிறாங்க. விஜய் டிவி குடும்பம் அவார்ட்ஸ் வைக்கிறாங்க. இப்ப அவங்க மட்டும் அவார்ட்ஸ் வாங்குறாங்கல்ல. இப்ப திருநங்கைகளுக்கு இதுவரைக்கும் அவார்ட்ஸ் யாருமே வாங்குனதில்ல.
ம். ம்.
Because of அந்த கேரக்டர் நீங்க குடுத்தா தானே நாங்க போய் அத வாங்க முடியும். எனக்கெல்லாம் நெகட்டிவ் ரோல் ரொம்ப பிடிக்கும். நான் பார்க்க எவ்வளோ ஜாலியா இருக்கேன்ல.
ம்.
எனக்கு நெகட்டிவ் ரோல் குடுத்தாங்கன்னா, நெயில் பண்ணிடுவேன். அவ்வளோ சீரியஸ்லி எனக்கு அவ்ளோ இஷ்டம்.
ம்.
நான் அதனாலேயே ரீமாசனுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்ரேயா ரெட்டியோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பேன் திமிரு படத்துல. எனக்கு நெகட்டிவ் ரோல் ரொம்ப பிடிக்கும். ஆனா குடுக்க மாட்றாங்க. கேட்டா டிரான்ஸ்ஜெண்டர தப்பா காட்டுவாங்க. தப்பா காட்டுனா தப்பாயிடும். எங்களோட வாழ்க்கை போயிடும்ன்றாங்க.
இதுக்கு முன்னாடி அப்படிதான் காமிச்சு.
திருநங்கைகள தப்பா தான் காட்டுறீங்க. காட்டிட்டு எதுக்கு கேவலப்படுத்துறீங்கன்னு தான் என்னோட கேள்வி.
ம். Okay, great. உங்களுக்கு ஃபியூச்சர்ல என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்கு மேம்?
ஃப்யூச்சரில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதை ரிவீல் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல project அதை சைன் பண்ணியிருக்கேன்.
Okay okay okay, super. Okay, so இப்போ நீங்கள் டிரான்ஸ் உமனாக நிறையா சாதிச்சுட்டு இருக்கீங்க, நிறைய பேர் இந்த ஃபீல்டில் சாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ சொசைட்டியில் இன்னமும் மாற வேண்டிய விஷயம் அப்படின்னா என்னவா இருக்கும்?
சொசைட்டில எந்த விஷயமும் மாற வேண்டாம். எங்கள மனிதர்களா வாழ விடுங்க. நான் அவங்ககிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்கறது, எங்கள கேலி கிண்டல் பண்ணி, பேக் ஃபயர் பண்ணி, முன்னையே கேவலப்படுத்தி, எங்களுக்கான சரிசமமான ஈக்குவாலிட்டி ரைட்ஸ் குடுத்தீங்கன்னா, நாங்க பாட்டு எங்களுக்கு கை கால் இருக்கு. நாங்க எங்களோட வேலைகள பார்த்து நாங்க முன்னேறி போவோம். நீங்க வந்துட்டு திருப்பியும் திருப்பியும் திருநங்கை, திருநங்கைன்னு சொல்லிட்டு எங்கள ஹர்ட் பண்ணாம, நான் என்ன சொல்றேன்னா, சக மனிதர்களா பாருங்க. எங்கள ஃப்ரீயா விட்டாலே நாங்க இன்னும் நெறைய நெறைய சாதிப்போம். அவ்வளோதான். அந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம எனக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு விஷயம், ஒரு கோரிக்கை ஒண்ணு இருக்கு. ஏன் அப்படின்னா, ரீசென்ட்டா அந்த what is that, இங்கேருந்து ட்ராவல் பண்ணும்போது ட்ரெயின்ல ஒரு கர்ப்பிணி பெண்ண வந்து ரேப் பண்ணி தள்ளி விட்டு சாவடிச்சாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
எனக்கு என்ன ஒரு ரெக்வெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுமே சரி நெறைய பேர் வந்து ட்ரெயின்ல, பஸ்லலாம் ட்ராவல் பண்றாங்க. ஆண்களுக்கு ஆணுறைன்றது வந்துட்டு கவர்மெண்ட் பாத்ரூம்ஸ்ல வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு ஏன் நீங்க வந்துட்டு ஃப்ரீயாவே பெப்பர் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது? பெப்பர் ஸ்ப்ரே குடுத்தீங்க அப்படின்னா எல்லா கேர்ல்ஸுமே ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா இருப்பாங்க. ட்ராவல் பண்ணும்போது ரொம்பவே நல்லாருக்கும். அதுதான் என்னோட ரெக்வெஸ்ட்.
ஸோ ரெண்டு பேருக்கும் உங்களோட ஃபியூச்சரில் நிறைய அப்கமிங் மூவிஸ் நல்லபடியாக ஹிட் ஆகணும்னு வாழ்த்துக்கள். Thank you so much.
Thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Mahashivratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.